பல நாள் பட்டினி இருந்தவனுக்கு ஒரு வேளை சோறு கிடைச்சா எப்படி இருக்கும்? பசிக்கு. அப்படியேப்பட்டது தான் வாழை எனக்கு.
படத்துல வர காட்சி மாதிரியே நீங்க வந்து சொல்றீங்க.
ஆமாம், ஆமாம். எப்பா நீ போன வழி பாதையில மண்டியிட்ட பாதவத்தி. அப்புறம் போன உடனே சொன்னார், அண்ணா நீங்கள் முடியை வெட்டிடுங்க அப்படின்னாரு. நான் சிரிச்சு அப்படியே அப்படியே மைண்டில்.
தவமாய் தவமிருந்துல அந்த பாட்டு ஒலிக்கும் போது அந்த கேசட்ல தான் அந்த பாட்டு இருக்கு.
ஆமாம், கேசட்டில் தான் வந்தது.
படத்துல வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அப்ப ட்ரிம் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், அது படத்தில் வந்தது. படத்தில் வரும்போது ஒரு சின்ன அந்த அந்த பாட்டுக்கான ஒரு சர்ச்சை இல்லை இல்லை சர்ச்சை ஏற்பட்டு
லென்த்தை குறைக்கணும். ஓ, இந்த பொண்ணுங்களை இப்படித்தான் பாடியிருக்கீங்க, ஹாரிஸ் ஜெயராஜ் கிட்டலாம் பாடியிருக்கீங்க.
இமான் சாரோட. ஆமாம் ஆமாம் ஆமாம், பெரிய ஹிட் அது. ஆமாம் ஆமாம். இப்போ ஒவ்வொரு இசையமைப்பாளருமே என்னோடய வாய்ஸ் வந்து வெவ்வேறு மாடலில் இருக்கும். நீங்கள் பாட்டை கேட்டிங்கன்னா தெரியும்.
அவர் ரொம்ப நன்றிக்குரியவர்.
ம்.
இன்னொரு இடத்துல ஒரு மிஸ் ஆனதை இந்த இடத்துல வந்து அவர் ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காரு அப்படின்னு.
ஆமாம் ஆமாம். அது என்னென்னா, ஆட்டக்காளியும் நான் தான், கொட்டுக்காளியும் நான் தான், பட்டி தேடும் முட்டி மோதும் கண்ணு குட்டி வா வா. எடுத்து அட்டிட்டா முப்பாட்டம் பறைய, ஈழ கிழக்கு இப்போதே விடிய, அனலில் காய்ச்சி அடிட்டா பறைய.
இப்போ பொதுவாக ஒரு இசைக்கலைஞர் வந்து நமக்கு ஒரு அடையாளம் வேண்டாம், இந்த அடையாளத்துக்குள்ள நம்ம போகணுமான்லாம் யோசிப்பாங்க.
ம்
அந்த யோசனை உங்களுக்கு இருந்திருக்கு?
ம்
இப்போ தங்கலான்லேயும் நீங்கள் பாடியிருந்தீங்க, அந்த பாட்டு படத்தில் வரலங்கிற வருத்தம் இருக்கா உங்களுக்கு?
ம். ஆமாம், வருத்தம் இல்லாமல் எப்படி இருக்கும்? இப்போ நல்ல படம், பெரிய படம். இப்போ இந்த படங்கள்னால் அடுத்த படங்களை கொண்டு பாட வைப்பார், உறுதியாக பாட வைப்பார். மாடு தீண்டலாம் உங்களை, ஆடு தீண்டலாம், நாங்க மனுஷன் மட்டும் தீண்டக்கூடாதா? நாடு என்பதா இதை நரகம் என்பதா?
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மக்கள் இசை பாடகர் முனைவர் சித்தன் ஜெயமூர்த்தி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நிறைய அரசியல் மேடைகளில் உங்களுடைய பாடல்கள் வந்து ரொம்ப பிரபலம். 90s kids அப்படின்னு சொல்லப்படுகிற எல்லாருக்குமே நீங்கள் ஒரு பெரிய அறிமுகம் தான். இன்னும் புதிய முகம்லாம் இல்லை. ஆனாலும் வந்து வாழை அப்படிங்கிற திரைப்படத்தில் அந்த ஒரு கனமான ஒரு கிளைமேக்ஸு, அந்த கிளைமேக்ஸ் ஒட்டி வர்ற ஒரு ஒப்பாரி பாடல், அந்த பாட்டு வந்து எல்லாருமே உலுக்கி எடுத்துருச்சு. படம் முடிச்சுட்டு அழுகையோடு வெளியே வர்றாங்க அப்படின்னா அந்த பாட்டும் வந்து ஒரு மிகப்பெரிய காரணம். அந்த பாட்டை நீங்கள் தான் பாடியிருக்கிறீங்க, திரையிலுமே நீங்கள் தோன்றி அதை பாடுறீங்க.
பல பேருக்கு நீங்களா அப்படின்ற ஒரு ஒரு சந்தேகம் கூட வரலாம். ஏன்னா நீங்க வந்து பெரிய முடியெல்லாம் வச்சுட்டு மேடையில அதை அசைச்சு அசைச்சு பாடுறதெல்லாம் பார்த்துருக்காங்க. இப்ப திரைப்படத்துல பார்க்கும்போது அவரா இவரு அப்படின்ற ஒரு சந்தேகம் கூட வர வாய்ப்பு இருக்கு. இந்த வாழையோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க.
பல நாள் பட்னியாக கிடந்தவனுக்கு ஒரு வேளை சோறு கிடைச்சதுன்னா எப்படி இருக்கும்? அதாவது கறி சோறோ, மீன் சோறோ, அல்லது சாம்பார் சோறோ, எந்த சோறோ, பல நாள் பட்டினி இருந்தவனுக்கு ஒரு வேளை சோறு கிடைச்சா எப்படி இருக்கும்? பசிக்கு. அப்படியேப்பட்டது தான் வாழை எனக்கு.
படத்துல வர காட்சி மாதிரியே நீங்க வந்து சொல்றீங்க.
ஆமாம், ஆமாம். இந்த இசைப்பயணம் என்பது மிக நீண்ட நாள். அதாவது என்னுடைய என்னுடைய வயசில் முக்கால் வயசை வந்து நான் இசைத்துறையில் தான் கடத்தியிருக்கிறேன். அந்த வகையில் வாழையில் வந்து அந்த பாடலை வந்து பாடக்கூடும்போது வாழைப்படம் தான் எனக்கு தெரியாது. இயக்குனர் அலுவலகத்துலேருந்து எனக்கு அழைப்பு வந்தது. உடனே கிளம்பி வந்தேன். உடனே அந்த பாடல் வந்து சந்தோஷ் நாராயணன் சாரோட இசையில் இந்த பாடல் அப்படின்னோடனே அப்புறம் கூப்பிட்டு போனாங்க. போய் பார்த்தேன், பாட்டை கேட்டேன். கேட்ட உடனே எனக்கு அது கேட்க முடியுத ஒழிய அந்த வார்த்தைகளை உள்ளே வாங்க முடியல. அது இங்கே மட்டும் இல்லை, நான் அங்கே ஷூட்டிங் ஸ்பாட்லேயும் அப்படி தான் இருந்தது. அந்த அந்த உணர்வு, அந்த அந்த டியூனிங், அந்த மாதிரியான ஒரு டியூனிங்கில் எனக்கு எனக்கு அது கேட்டவுடனே உள்ளுக்குள்ளேயே ஏதோ பண்ணுது, ஒரு மாதிரி வலிக்கிற மாதிரி இருக்குது, ஒரு மாதிரி ஃபீலாக இருக்குது. கூட எனக்கு சொல்லும் போது அது கண்ணு கலங்குது, எனக்கே தெரியுது. அது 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 மாதிரி ஃபீலு. ஆனால் அந்த வார்த்தையை வந்து உள்ளே பாட பாட எனக்கு வேறு மாதிரியான ஒரு இது ஏற்பட்டுச்சு. அந்த பாடலை பாடி ஒரு பாடகனா ஒரு பாட்டு ஒரு ரெக்கார்டிங்கில் போய் பாடணும்னா அது பாடுற மாதிரி அப்புறம் எப்படியோ பாடிட்டு வந்துட்டேன். நான் எந்த பாட்டுக்கு நான் அப்படி
இல்ல, நீங்க நிறைய துள்ளல் பாடல்கள்லாம் பாடியிருக்கிறீங்க, கானா பாட்டு பாடியிருக்கிறீங்க.
ஆமாங்க, ஆமாம், ஆமாங்க.
ஆனா இது வந்து ஒரு ஒப்பாரி பாட்டு, அழுதுகிட்டே பாடுறதுன்னு இருக்குல்ல.
நாட்டுப்புற பாடல் ஆமாம், வேறு. ஆமாம், ஆமாம். அது வந்து எப்படியோ முயற்சி பண்ணி பாடிட்டு வந்துட்டேன். அப்புறம் ஒரு மாதம் கழித்து இப்போ சாங் வந்து சாங் ப்ரொமோஷன் பண்ணுறதுக்கான உங்களோட எடுக்க போகிறோம், நீங்கள் வந்துருங்கன்னாங்க. சரி, நம்மளை பார்த்து தான் பாட போகிறோம். பாட்டு மைண்டில் இல்லை, டியூனும் மைண்டில் கிடையாது. பாடிட்டு வந்துட்டேன், அதோட சரி. அப்போது கூப்பிட்டாங்க. போகும்போது பார்த்தீங்கன்னா நேராக திருநெல்வேலியில் கொண்டு போய் நிறுத்திட்டாங்க. இங்கே சென்னை அப்படின்னாங்க. அப்புறம் சென்னை இல்லை, அப்புறம் இந்த தேதி வந்து தேதி மாற்றங்கள் அடிக்கடி நடந்துக்கிட்டே இருந்தது அந்த ஒரு மாதத்தில். அப்புறம் நானும் வெளியூர் வெளிநாடு போகிற அந்த சூழல் இருந்தது. அப்புறம் அவங்கக்கிட்ட சொன்னேன், அதுக்கு தகுந்த மாதிரி எனக்கு தகுந்த மாதிரி அந்த தேதியை அவங்க இயக்குனர் மாற்றி அந்த ஷூட்டை வந்து திருநெல்வேலியில் வச்சுருந்தாங்க. போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு வாழைத்தோப்பு. அந்த தோப்புக்குள்ளே என்னை உள்ளே கூப்பிட்டு போகிறாங்க. ரொம்ப தூரம் இறங்கி, ரொம்ப தூரம் இறங்கி, அப்புறம் உள்ளே கூப்பிட்டு போய் ரொம்ப தூரம் போய் உள்ளே போய் பார்த்தா மக்கள்லாம் உட்காண்ட்ருக்குறாங்க. அப்புறம் போன உடனே சொன்னார், அண்ணா நீங்கள் முடியை வெட்டிடுங்க அப்படின்னாரு. நான் சிரிச்சு அப்படியே அப்படியே மைண்டில் சரிங்க அப்படின்ட்டேன். அவர் ஏதோ யோசிக்கிறாரு. அடையாளம் அது என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தோணலை. அதனால் இருந்தாலும் அவர் சொன்னதுக்காக டக்குன்னு நான் ஓகேன்ட்டேன். அப்புறம் வெட்டிட்டு வந்து அந்த பாடலை கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது அப்புறம் அந்த பாடலை கொடுத்தாங்க. அப்புறம் அந்த பாடலை கொடுத்தாங்கன்னா அவங்க அசிஸ்டன்ட் டைரக்டர் தான் போட்டாங்க. நம்ம கேட்டேன், அந்த டியூனு தான் எனக்கு வந்து நிற்கித ஒழிய வார்த்தைகள் என்னால் என்னை பெசையுது அந்த வார்த்தை.
நீங்க பண்ண பாட்டு தான். ஆ, ஆ, ஆ.
ஆமாம், எனக்கு அது திரும்ப உடனே ஒரு 2 தடவை எனக்கு பாட்டை கேட்டுட்டு உடனே பாடுவேன். பாடிட்டு உடனே மறந்துடுவேன். உடனே மறந்துடுவேன். அடுத்த இடத்துக்கு போவேன். பல்லவி சரணம் பல்லவி மறந்துட்டு சரணத்துக்கு போவேன். சரணம் வந்து சரணத்தில் தான் இருக்கும் மைண்ட் செட்டப்பு. அதை பாடிட்டு மறுபடியும் பல்லவி நான் பாடுறேன்னா மறுபடியும் பல்லவி கேட்பேன் ஒரு தடவை நான் பாடினதே கேட்டுட்டு தான் திரும்ப வந்து ரிப்பீட் பல்லவி பாடுவேன். இந்த பாட்டை வந்து கேட்கணும் போகும்போதே எல்லாமே வந்து அப்படியே ஒவ்வொரு லைனாக மாறும்போது மாறும்போது டியூனிங் போக போக அதெல்லாம் மறக்குது. திரும்பி கேட்டுட்டு மறுபடியும் வர மறுபடியும் அதே போல் ஒரு அந்த பாடல் ஏதோ என்ன பண்ணுது, என்ன கேட்க முடியல, ஒரு மாதிரி அழையும் வந்து கம்பளியுமா இருக்குது, எனக்கு ஒன்றுமே பண்ணலை. ஒரு கட்டத்துக்கு மேலே போயிட்டு இயக்குனர்கிட்ட இந்த பாட்டு வந்து பிரதர் நான் தான் அதில் நடிக்கணுமா, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, இப்போ உள்ளே போகல அப்படின்னு. அதை அவர் எப்படி எடுத்துக்கிட்டாருன்னு தெரில. ஆனால் அவர் டக்குன்னு எடுத்துட்டு, இல்லைண்ணா அது நீங்கள் தான் பண்ணணும், அது சரியாக வந்து கலைஞனே நிஜ கலைஞர் தான் அதை இருக்கணும், அது நீங்கள் தான் சரியாக இருக்கும் உறுதியாக சொல்லிட்டார். நீங்கள் போங்கண்ணா, நீங்கள் இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் கேளுங்க, கேட்டுட்டு அப்புறம் வாங்க நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு. கேட்டுட்டு வந்து ஒரு அரை மணி நேரம் மறுபடியும் யோகாசனம் மாதிரி அப்படியே உட்காந்து அமைதியாக நின்று உட்காந்துட்டு 10 நிமிஷம் கழிச்சு மறுபடியும் கேட்ட பிறகு கொஞ்சம் உள்ளே போச்சு. அப்புறம் தான் வந்து அந்த பாட்டை நான் பாடினேன். அந்த பாட்டில் வந்து எவ்வளோ பாடல்கள் பாடியிருக்கிறோம், நிறையா மக்கள் இசை பாடல்கள் பாடியிருக்கிறோம், நிறையா இந்த இசை பயணத்தில் நிறைய பாட்டு பாடியிருக்கிறோம். ஆனால் ஆக்காட்டிக்கு பிறகு ஒரு பாட்டு வந்து இப்படி வந்து அமைஞ்சது என்பது வந்து அப்பா அம்மா செஞ்ச புண்ணியம் அது. அதான் நான் நினைக்கிறேன்.
அது தவமாய் தவமிருந்துல அந்த பாட்டு ஒலிக்கும் போது அந்த கேசட்ல தான் அந்த பாட்டு இருக்கு.
ஆமாம், கேசட்டில் தான் வந்தது.
படத்துல வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அப்ப ட்ரிம் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அது படத்தில் வந்தது. படத்தில் வந்து ஒரு சின்ன அந்த பாட்டுக்கான ஒரு சர்ச்சை இல்லை இல்லை சர்ச்சை ஏற்பட்டு அது கேஸ் ஆகிடுச்சு பாட்டு.
லென்த்த குறைக்கணும். ஓ!
கேஸ் ஆகி மறுபடியும் வந்து அதுக்கு நீதிமன்றத்துக்கு போய் வழக்கு சரி பண்ணி தான் அந்த பாடல் மறுபடியும் யூடியூப்பில் விட்டாங்க. அது ஒரு சின்ன சிக்கல். அது முதல் படமே எனக்கு அந்த சிக்கல் ஏற்பட்டுச்சு.
ஓ!
அது ஆமாம் அப்படின்ற மாதிரி அது கேஸ் போட்டு அது நடந்தது.
பாட்டு வந்து இன்னொருத்தருடையது அப்படின்றதுனாலயா? ஆ.
அது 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 முடிஞ்சிடுச்சு. அது இல்லை அப்படின்றத பண்ணி பாடல் வந்து மறுபடியும் கொண்டு வந்துட்டாங்க. இப்போ யூடியூப்பில் இணையதளத்துலலாம் இருக்குது பாட்டு.
ஆமா. இருக்கு, இருக்கு, இருக்கு. அந்த ஆடியோல கேட்கும்போதே அது ஒரு உலுக்குற ஒரு வாய்ஸா இருக்கும்.
ஆமாம் ஆமாம், அதுலேயே நான் எதிர்பார்த்தேன் இந்த மாதிரி. அது தனித்துவமாக எப்போ நான் சொல்கிறது 20 வருஷம், 2004 இது நான் சொல்கிறது. 2004 தான் இதுவும் வந்துச்சு, கில்லியும் வந்தது. கில்லியில் அந்த தீம் மியூசிக்கு பாடியிருப்பேன்.
கபடி அந்த அந்த அதுக்கு பிறகு இந்த பாட்டு வந்து நமக்கு இந்த பாட்டு தான் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் சரி அதனால அதுக்கு பிறகு 10 வருஷம் இடையில போராடி கிராடி இப்போ அது நிறைய பாடல்கள் அப்படியே ஒன்று ஒன்றா பாடிட்டு இருந்தோம். 2004 ஒரு பாட்டு ஹிட் ஆச்சு. அது அது வந்து ஒரு கமர்ஷியலான ஒரு பாடல், ஒரு ஹிட், எல்லாருக்கும் இளைஞர்களுக்கெல்லாம் பிடிச்ச மாதிரி. ஆனால் ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தையே அந்த மானுட சமூகத்தையே உலுக்கிற மாதிரி ஒரு பாட்டு கிடைக்கும்னு நான் நினச்சி பார்த்ததில்லை. இனி கிடைக்குமான்னு தெரில. அதனால் எனக்கு அது அப்பா அம்மா செஞ்ச புண்ணியம் தான்.
இப்ப நீங்க ஒரு மக்கள் இசை பாடகர்ன்றதுனால இந்த இப்ப நாட்டுப்புற அந்த கலைகள் சார்ந்து இருக்கிற பாடல்கள் தான் உங்களுடைய தனித்துவம்.
ம்.
அதை தாண்டி நீங்க சினிமால வந்து கமர்ஷியல் பாடலும் பாடியிருக்கீங்களே. இப்ப டி இமான் இசையில வந்து இந்த பொண்ணுங்களை இப்படித்தான் பாடியிருக்கீங்க, ஹாரிஸ் ஜெயராஜ் கிட்டலாம் பாடியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இமான் சாரோட ஆமாம் ஆமாம் ஆமாம். பெரிய ஹிட் அது. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த அனுபவம் எப்படி இருக்கு?
அது வந்து அவங்க என்ன விரும்புகிறாங்களோ அதுக்கான இசைத்தன்மையில் வந்து தான் அதை படத்துக்கானதாக தான் பாடியிருப்போம். நம்ம குரலுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு நினச்ச மாதிரி ஒரு பாட்டு அமையும் இல்லை, அது அமையல. அது நிறையா பாடல்கள் நான் பாடியிருக்கிறேன். அப்போ ஒவ்வொரு இசையமைப்பாளரும் ஒரு ஒரு தன்மையில் எதிர்பார்ப்பாங்க குரலை. ஒவ்வொரு இசையமைப்பாளரும் ஒரு ஒரு தன்மையில் நம்ம குரலை எதிர்பார்ப்பாங்க. இப்போ இமான் சார் பார்த்தாங்கன்னா அவங்க என்னுடைய குரலுக்கு எனக்கு என்ன தேவைன்றதை அவங்க தேவையானதை என்கிட்ட நான் கொடுத்துருக்குறேன். அவங்களுக்கு அது அந்த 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 லிமிட்டில் தான் இருக்கும் என்னுடைய பாடல்களும். இப்போ வந்து வித்யாசாகர் சார் அவர்களுடைய இசையில் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு டியூனிங்கில் என்ன வாய்ஸ் பண்ணுவேன். இப்போ ஒவ்வொரு இசையமைப்பாளருமே என்னோடய வாய்ஸ் வந்து வெவ்வேறு மாடலில் இருக்கும். நீங்கள் பாட்டை கேட்டிங்கன்னா தெரியும், சில பாடல்கள்லாம் வாய்ஸோட மாடுலேஷன் வேறு மாதிரி இருக்கும். அது நான் தான் பாடணுன்னு அது எனக்கே டவுட்டாக இருக்கும். இப்போ கடந்து வந்த பாதையில் நிறைய பேருக்கு அது தெரியாது. நிறைய பாட்டு பாடியிருக்கிறேன். அந்த நிறைய பாட்டில் வந்து நான் தான் பாடணுன்னான்னு தெரியாது, ஆனால் அந்த பாட்டை கேட்டிருப்பாங்க. அப்போது அந்த குரலுக்கு தகுந்த மாதிரி இசை ஸ்கேலுக்கு தகுந்த மாதிரி என்னோடய குரல் கொஞ்சம் சின்ன சின்னதாக சேஞ்ச் ஆகும். அதில் அதுக்கு தகுந்த மாதிரி தான் பாடல்கள் எனக்கு வந்து எல்லா இதுலேயும் நான் பாடியிருக்கேன். இசையமைப்பாளர்கிட்டையும் ஒவ்வொரு இசையமைப்பாளரும் ஒரு ஒரு தனித்துவமாக எனக்கு பாட்டு கொடுத்துருக்குறாங்க.
இந்த ஒப்பாரி அப்படின்றது ஒரு தனி ஜானர் அது. இப்போ அதில் வந்து நம்ம நிறைய ஆய்வு செய்ய வேண்டிய ஒரு சாப்டர் அது, அந்த ஒப்பாரி அப்படின்றது. இப்போ சமீபத்திய திரைப்படங்கள்ல இப்போ தங்கலான்ல கூட ஒரு ஒப்பாரி இருக்குது. அதுக்கு முன்னாடி கர்ணன்ல கண்டா வர சொல்லுங்க, எள்ளு பூக்களே, அசுரன்ல, இந்த சினிமா காலகட்டம் இருக்கு இல்லையா, இதில் நிறைய அந்த ஒப்பாரி பாடல்களை வந்து நம்ம கேட்க முடியுது. அது காரணம் வந்து மக்கள் வாழ்வியல் சார்ந்த திரைப்படங்கள் வருது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். மாரி செல்வராஜ், ப. ரஞ்சித், வெற்றிமாறன் இவங்க திரைப்படங்களை அதை ஒரு முக்கியமாக பயன்படுத்துகிறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
நான் ஆரோக்கியமாக பார்க்குறாங்க. மிக ஆரோக்கியமாக சினிமாவோட மிக மிக ஆரோக்கியமான ஒரு கட்டத்தில் சினிமா இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
சினிமா வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து அதாவது வேறு மாதிரியான ஒரு சூழலில் தான் இருக்கும். அதாவது காசாக்கிற நிலையாக தான் வந்து திரைப்படங்கள் ஒரு காலகட்டத்தில் இருந்தது. நடிப்பு திறமை ஒரு பக்கம் இருக்குது, அந்த படத்தை எப்படி காப்பாற்றுறது, எப்படி கொண்டு வந்து அதை வந்து மக்கள் மல்ட்ட கொண்டு போய் எல்லோரும் விரும்ப செய்ய வைக்கிறது அப்படின்றதுல நிறையா வந்து அதில் வந்து டூப்ளிகேட்டான சில விஷயங்கள் நுழைப்பாங்க. ஒரு நல்ல கதை இருக்கும், அந்த கதையில் ஒரு கமர்ஷியலுக்காக என்ன பண்ணுவாங்க, ஒரு ரேப்பிங் சீன் கொண்டாந்து நிறுத்துவாங்க. கம்பல்சரி பார்த்தீங்கன்னா இந்த 80s 90ஸ்லாம் ஒரு ரேப்பிங் சீன் இருக்கும். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் படத்தில். இப்போல்லாம் அதெல்லாம் நிராகரிக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் ஆரோக்கியமான விஷயந்தான். அதுபோல் பாடல்களும் ஒரு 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 கிளப்பு சாங்கு இந்த மாதிரி சாங்கெல்லாம் வந்து வச்சுருப்பாங்க. இப்போ நேரடியாக மண் சார்ந்த படங்கள் எடுக்கும்போது அங்கே வந்து நம்ம போய் அதை அவங்க பயன்படுத்த முடியாது அந்த மாதிரி பாடல்களை. அப்போ ஆரோக்கியமான பாடல்கள், இப்போ ஆரோக்கியம் இல்லைன்னா மற்ற பாடல்கள்லாம் அப்படின்னு சொல்ல வரல, மண் சார்ந்த பாடல்கள் நேரடியாக
இல்ல ஒரு சாவு ஒப்பாரின்றது ஒரு சாவுக்கு பாடுறது. இவங்க தான் பாடுவாங்க அப்படின்றத தாண்டி, அது ஒரு உணர்வ கடத்த முடியும்.
தாண்டி ஆமாம்
அது ஒரு சோகத்த வெளிப்படுத்துறன்றது கட்டத்து ஒரு சினிமாலயே அது செய்ய முடியும்ன்ற ஒரு கட்டம் வந்திருக்குல்ல.
ஆமாம் வந்திருக்கு. அது என்ன காரணம்னா இயக்குனர்கள் வந்ததுனால தான். இயக்குனர்கள் வந்து ப்ரொடியூசர் அதுக்கு ஒத்துக்கிட்டு நம்ம செய்கிறதுனால தான் இன்றைக்கி அதுக்கான ஸ்பேஸ் கிடச்சிருக்கு. இயக்குனர்கள் வந்து இப்போது நகரத்தை சார்ந்தே இருக்காங்கன்னா நகரத்தை சார்ந்து தான் எடுத்திருக்கிறாங்க. ஆனால் கிராமத்தை எடுத்திருப்பாங்க, ஆனால் அவ்வளோவா இருக்காது, சும்மா அப்படி தொட்டுட்டு வந்திருப்பாங்க. இப்போ கிராமத்தில் வாழ்ந்தவன் நேரடியாக சினிமாக்குள்ளே வந்து வரும்பொழுது தான் அதோட வீரியம் அதிகமாகுது. உண்மை நிலை என்ன அப்படின்னு சொல்லும்போது சினிமாக்குள்ளே அந்த ஆரோக்கியமும் இருக்குது. அதே மாதிரி இசை வந்து அதே போல் வந்து முதல்ல கும்மி பாடல்கள் வந்து வெவ்வேறு டைப்பில் இருக்கும். நேரடியான கும்மி பாட்டு வந்து வந்தது கிடையாது, சினிமாவில் கொண்டு வரல. பழைய காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இவங்களா டியூன் பண்ணுவாங்க கும்மி பாடல்கள். இதெல்லாம் ஊரில் கும்மி அடிக்கிறாங்க, கும்மி பாட்டு அப்படின்னா
இல்ல இப்ப 1000 தாமரை மொட்டுக்கள் எல்லாம் கும்மி பாட்டுன்னு தானே சொல்றோம் நம்ம.
இல்லை அது கும்மி பாட்டு. ஆனால் எதுக்கு பயன்படுத்தினாங்க?
காதல் பாட்டு தான் அது.
அப்புறம் நேரடியான கும்மி பாடல்களை யாரும் பயன்படுத்துறதில்ல.
ஆ.
அப்படி கும்மி அந்த அந்த மெட்டை எடுத்து இப்போ சார் வந்து இசைஞானி வந்து அதை எடுத்து பயன்படுத்தியிருக்கிறாங்க ஐயா அப்படின்னா, அவங்க அந்த டியூனில் இருக்கிற ஈர்ப்பும் அதுக்கான அதோட இதுவும் எடுத்து வந்து கொண்டு வந்து நிறுத்துகிறாங்க. தன்னை நானே நானே போடு தன்னே நாதீனம் தன்னானே அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அதை அவர் எங்கே வந்து அதை கொண்டு வந்தாருன்னா ஒரு காதல் பாட்டில் அழகான வச்சு அந்த டியூனிங்கை பயன்படுத்துகிறாரு. ஆனால் அதுவே ஒரு காலகட்டத்துக்கு பிறகு கும்மி பாடல்களாக மாறும். கும்மி பாட்டு, ஒப்பாரி, தாலாட்டு அப்படின்னு வரும்பொழுது ஒரு காலகட்டத்துக்கு பிறகு சினிமா அவர் வந்த பிறகு தான் நாட்டுப்புற பாடல்கள் உள்ளே வந்துச்சு.
ஆமா, ஆமா.
ஆனால் மறைமுகமாக வந்தது. மறைமுகம் வெவ்வேறு வடிவங்களில் ஒவ்வொரு வடிவத்தையும் கொண்டாந்து புகுத்தி கொண்டு வந்தாங்க. இசைக்கருவிகளை நேராக கொண்டு வந்து நிறுத்தினாங்க. நிறைய தவில், பறை, நாதஸ்வரம் இதெல்லாம் தென் மாவட்டங்களில் இருந்த இசைக்கருவிகளை கொண்டு வந்து திரையில் கொண்டாந்து நிறுத்தி நமக்கு கொடுத்தாங்க. அதன் பிறகு அடுத்த கட்ட வடிவங்களில் தான் நமக்கு வந்து இப்போ நேரடியாக இருக்கிற இசைக்கருவிகளையும் இசைப்பாடல்களையும் அதோட தொடர்ச்சியாக தான் இப்போ இவங்கெல்லாம் எடுத்து பயன்படுத்துகிறாங்க. இப்போ பயன்படுத்தும் போது நேரடியாக ரா, இப்போ பருத்தி வீரன்லாம் பார்த்தீங்கன்னா ராவாக இருக்கும். ரா, அந்த ரா தான் ஜெயிச்சுது. படம் வந்து வெற்றியே வந்து ரா தான். அப்போது அந்த ராவை மக்கள் விரும்புகிறாங்க, உண்மை நிலையை விரும்புகிறாங்க. அப்போ உள்ளே வந்து புனைஞ்சு செய்கிறதை யாரும் விரும்பலை. அப்படின்னும் போது இசை வந்து அதே போல் நேரடியான இசை இப்போ பயன்படுத்துகிறாங்க. இது ஆரோக்கியமாக இருக்குது.
இசை வந்து நாட்டுப்புற இசை வந்து மக்கள் இசை வந்து அழிஞ்சிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் கிடையாது. அது வந்து வேறு வடிவமாக மாறி வந்துருக்கு. திரையில் வருதுல்ல, அதுக்கு முன்னாடி திரையில் கொண்டு வர மாட்டாங்க, வராது. அது ஒரு தொலைக்காட்சிகள்லேயோ ஆல் இண்டியா ரேடியோக்கள்லேயோ இப்படியே போயிடும். அது அப்போ பண்பாட்டு இசை, நம்மளுடைய நாட்டு இசை அப்படின்னு அதோடு போயிடும். ஆனால் திரை ஊடகங்கள் திரைப்படங்களுக்கு கொண்டு வந்தது வந்து ராஜா சாருக்கு பிறகு தான் அந்த வரவை நேரடியாக கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க. அப்போ அதில் பார்த்தோம்னா இப்போ இருக்கிற இசையமைப்பாளர்கள் எல்லாம் அதை ராவாகவே உண்மையாக என்னவோ அதை எடுத்து செய்கிறாங்க.
எடுத்து அடிடா முப்பாட்டம் பறைய ஈழ கிழக்கு இப்போதே விடியன்ற பாட்டு வந்து அந்த மேடையில பாடும்போதே வந்து ரொம்ப உணர்ச்சி பூர்வமாக இருக்கிறோம். இப்போ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனோட பாடல்களாக இருக்கட்டும், நீங்கள் வந்து விசிகா மேடைகளில் கூட பாடியிருக்கிறீங்க, நாம் தமிழர் மேடைகளில் பாடியிருக்கிறீங்க,
இடதுசாரி மேடைகளில் பாடியிருக்கிறேன்,
இடதுசாரி மேடைகளில் பாடியிருக்கிறீங்க.
திராவிட கழக மேடைகளில் பாடியிருக்கிறேன். எல்லா மேடைகளையுமே நம்ம, அதாவது ஒரு சில மேடைகளை தவிர்த்து நம்ம சிந்திக்கிற நமக்கு இதுதான் சரின்னு ஒரு விஷயம் நமக்கு தெம்படுமல்ல, அந்த மேடைகள் எல்லா மேடைகளும் நமக்கு, அதாவது பெண்ணியம், மார்க்சியம், தலித்தியம், தமிழியம், பொது உடைமை, இதெல்லாம் சார்ந்து இருக்கிற எல்லா இட மேடைகளிலுமே நான் இருந்திருக்கேன். எடுத்து அடிடா முப்பாட்டம் பறைய ஈழ கிழக்கு இப்போதே விடிய அனலில் காட்சி அடிடா பறைய ஆதிக்க சிங்களவன் கொடுமை முடிய.
இப்போ பொதுவாக ஒரு இசைக்கலைஞர் வந்து நமக்கு ஒரு அடையாளம் வேண்டாம், இந்த அடையாளத்துக்குள்ள நம்ம போகணுமான்லாம் யோசிப்பாங்க.
ம்
அந்த யோசனை உங்களுக்கு இருந்திருக்கா?
ம் இல்லை, அப்படியெல்லாம் இல்லை. இந்த அடையாளத்துக்குள்ளே போகணும் அதான் அந்த மாதிரிலாம் இல்லை. அந்த அதாவது மனிதனாய் பிறப்பது அரிது. அதில் வந்து நம்ம ஒரு கலை எடுத்து வரும்பொழுது அந்த கலை மக்களுக்கானதாக இருக்கணும். அது மக்களுக்கு அது பயன்படுது. என்னோடய குரல் அப்படி பயன்படுதுன்னும் போது மக்களுக்கு இந்த விழிப்புணர்வுக்கும் இந்த இந்த இசையால் என்னால் சில விஷயங்கள் சொல்ல முடியுது அப்படின்னும்போது அது எனக்கு அதுதான் எனக்கு ஊட்டச்சத்தாக இருக்குது. அது மக்களுக்கான கலை என்பது மக்களுக்கு தான். அதை விட்டுட்டு நம்ம வேறு மாதிரியெல்லாம் சிந்திக்க முடியாது. அப்படி நான் சிந்திக்கலை. காலதாமதமாகும், இந்த மாதிரி இடங்களுக்கு வந்து நிற்கிறது காலதாமதங்கள் ஆகும். ஆனால் நம்ம நிலையை நம்ம எந்த நிலையிலேருந்து வந்திருக்கிறோன்றதை மறக்கக்கூடாது. அதை மறக்காமல் தான் நம்ம இந்த வேலையெல்லாம் செய்து கொடுத்துருக்குறோம்.
இப்போ மக்கள் இசையில் உங்களுக்கு இன்ஸ்பிரேஷன்னா அது யாரு?
எனக்கு நாட்டுப்புற இசையில் அப்படி அதாவது சினிமா பாடல்கள் அப்படின்னா இசைன்னா அது ஞானி தான், இசைஞானி தான். இசைஞானிக்கு அடுத்த இடமா நான் பார்த்தது வந்து மக்கள் இசையில் வந்து டாக்டர் கே குணசேகரன் தான். அவர் தான் என்னுடைய குருநாதர். அவர் தான் எனக்கு அதோட அடையாளமே அவர் தான் எனக்கு.
அவரும் அரசியல் சார்ந்து நிறைய பாடல்கள் பாடியிருக்காரு.
நிறைய மேடைகளில் அவரே சொல்லுவார் எனக்கு. நிறைய நிறைய பேர் பாடிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம மக்கள் இசை கலைஞர்கள் நிறைய பேர் அப்போ பாடிக்கிட்டு இருந்தாங்க. நல்லா பீக்கில் உள்ளவங்கெல்லாம் இப்பயும் இருக்கிறாங்க. அப்போ அவங்க பாடும்போதெல்லாம் வந்து அவங்க பாடல்லாம் வேறு தன்மையில் இருக்கும். காதல் இருக்கும், சாமி பாட்டு இருக்கும், இதெல்லாம் இருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆட்டமும் இருக்கும், பாட்டும் இருக்கும். அந்த அந்த வயல் வேலை செய்கிற அந்த இதையும் விஷுவலாக கொண்டாந்து நேரம் நிறுத்துவாங்க. ஆனால் இவங்க ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் வந்து பீறிட்டு ஒருத்தர் நிற்கிறார் அப்படின்னா அது குணசேகரன். எப்படின்னா மக்களுக்கான கலை மக்களுக்கே அப்படின்ற அந்த மனப்பான்மையோடு அவர் அந்த நேரடியாக அந்த பாடல்கள் எடுத்து நேரடியாக அப்போ நேரத்தில் என்ன வந்து அந்த மக்களுக்கு என்ன இன்னல்கள் இன்ப துன்பம் என்ன இருக்கோ அதை கொடுத்தவர் அவர். மற்றவங்க வந்து பாரம்பரியமாக பாடினதை அப்படியே பாடி அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வரிகளை மாற்றி பாடினாங்க. ஆனால் இவர் வந்து அவங்களோட வலிகளையும் அவங்களுக்கான விடுதலையும் சொன்ன பாடல்கள் மூலிமா சொன்னவர் டாக்டர் ஏ குணசேகரன். அதனால் அவர்கிட்ட நான் வந்ததுனால எனக்கு அதை தாண்டி சிந்திக்க முடியல.
இப்ப நீங்க இந்த மாதிரி அரசியல் பாடல்கள் பாடும்போது ஏதாவது எதிர்ப்புலாம் வந்திருக்கா?
இல்லை, நம்ம அப்போ எதிர்ப்புன்னா வந்து ஒரு நியாயமாக இருக்கும் நம்மளுடைய பாடல்களில். யாரையும் வந்து குற்றம் சொல்லி இது அவங்கள சத்தம் போட்டு திட்டியோ இருக்காது, அவங்க வஞ்சிச்சோ அப்படி இருக்காது. ஒரு நியாயமாக சொல்லுவோம். இப்போ ஒன்று மாடு தீண்டலாம் உங்களை ஆடு தீண்டலாம், நாங்கள் மனுஷன் மட்டும் தீண்டக்கூடாதா, நாடு என்பதா இதை நரகம் என்பதா அப்படின்னு இருக்கு பாட்டு. இது நியாயமாக தான் கேட்குறோம். இப்படிப்பட்ட பாடல்கள் நாம் யாரையும் வந்து நேரடியாக வந்து நீங்கள் இதை செய்கிறீங்க அதை பண்ணுறீங்கன்னு நம்ம அதை அந்த மாதிரி கேட்கல. ஒரு நியாயமாக மற்றவங்களும் அதை உணர்ந்து அதை சரி தவறுன்னு அவங்க அவங்க சிந்திக்கிற அளவுக்கு தான் அந்த பாடல்கள் நம்ம கொடுத்துருக்குறோம். யாரையும் வந்து நம்ம வந்து துன்புறுத்தியோ இது பண்ணியோ நம்ம நியாயத்தை கேட்குறோம், நம்ம நியாயத்தை சொல்கிறோம். நியாயம்னு எடுத்துக்கிறவங்க எடுத்துக்கிட்டோம், வேணான்னு விட்டு போகிறவங்க போகணும். அதை பற்றி எடுத்துக்கிறவங்க மட்டும் நமக்கு போதும்.
தங்கலான்லயும் நீங்க பாடியிருந்தீங்க. அந்த பாட்டு படத்துல வரலங்கிற வருத்தம் இருக்கா உங்களுக்கு?
ஆமாம், வருத்தம் இல்லாமல் எப்படி இருக்கும்? இப்போ நல்ல படம், பெரிய படம், அவர் ரஞ்சித் ஐயாவுடைய படத்தில் வந்து நம்ம பாடுறது வந்து நமக்கு ஒரு ப்ளஸ்ஸு தானே, எந்த விதத்துலையும் அது வந்து குறைவு இல்லைல்ல. அதனால் எதிர்பார்த்த படம் அது. அது ஏதோ சூழல் இல்லை, ஆடியோவில் வரல, ஆடியோவிலே கொண்டு வரல.
ஆனா ஆடியோல இருக்கு.
இப்போ இதுக்கு பிறகு வருவாங்க வருமானு தெரியல. வர்ற சூழல் தான் இருந்தது. அது என்ன சூழல்னு தெரியல. இடையில படம் வர்றதுக்கு முன்னாடி அது திரையில் அது துண்டிக்கப்பட்டு படம் வந்தது. அது ஒரு சின்ன ஏமாற்றம் தான். நிறைய ஏமாந்துருக்குறோம், ஆனால் எதிர்பார்த்து ஏமாந்தது தான் அது. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது சரி பண்ணிவிடுவாங்க. இப்போ இந்த படங்கள்னால் அடுத்த படங்களை கொண்டு படம் வைப்பார், உறுதியாக படம் வைப்பார். அதனால் அந்த இதெல்லாம் நமக்கு இது இல்லை. ஆனால் பெரிய படம், இந்த மாதிரி நிறைய பெரிய படங்கள்லாம் நான் மிஸ் ஆகியிருக்கிறேன். அதில் இதுவும் மிஸ் ஆகிடுச்சு எனக்கு.
மாரி செல்வராஜ் பத்தி சொல்லும்போது நீங்க ஒரு பேட்டியில சொல்றீங்க, அவர் ரொம்ப நன்றிக்குரியவர். இன்னொரு இடத்துல ஒரு மிஸ் ஆனதை இந்த இடத்துல வந்து அவர் ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காரு அப்படின்னு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது என்னென்னா, இந்த ஓப்பனாக அதை சொல்ல முடியாது. ஒரு விஷயம் என்னை கூப்பிட்டு அவர் பயன்படுத்துகிறாரு. பயன்படுத்தும் போது அந்த இடத்துல வந்து என்னை நான் அதை பயன்படுறேன். ஆனால் அதை விட தாண்டி இன்னொன்று தேவைப்படுது அந்த இடத்துக்கு. என்னை விட தாண்டி இன்னொன்று தேவைப்படும் பொழுது அதை அவர் சரியாக ஃபில் பண்ணால் தான் அவர் டைரக்டர். எனக்கு அவர் காம்ப்ரமைஸ் பண்ணி திரும்ப அதை வந்து இது பண்ணிட்டாங்கன்னா அவர் தோற்று போயிடுவார். அவர் ஜெயிச்சிருக்காரு, அதில் அவர் வந்து ஜெயிச்சிருக்காரு. அதனால் அந்த விஷயம் வந்து நடந்தது. அவர் வந்து அது எனக்கு பாசிட்டிவாக தான் செஞ்சுருக்காரு. அதை விட அதை தாண்டி பல மடங்கில் கொண்டாந்து நிறுத்திருக்காரு இப்போ. அதனால் அது வந்து அவர் நன்றிக்குரியவர். அவர் ஒரு கலைஞன் வந்து ஒரு விஷயத்தை நினச்சி செய்கிறது இருக்குல்ல, அது வந்து அவர் ரொம்ப கிரேட். அவ்வளோதான்.
மலை உச்சியில பூத்த என் பிச்சி பூவே எங்க, கொத்து கொத்தா காய்ச்ச என் வெள்ளரி பிஞ்சே எங்க.
ரொம்ப உங்களுடைய நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, நன்றி.